Welcome back to our channel. இன்னைக்கு U P S C toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank one U P S C twenty twenty four topper Shakti துபேயோட answer ரைட்டிங்கை பார்க்கலாம். ஸோ கொஷின் உள்ள டைரெக்டாக போயிடலாம் students. Discuss the potential of natural resources in the Arctic region as drivers of economic development while also considering the environmental and social impacts of their exploitations. So இது வந்து ஃபிஃப்டீன் மார்க்கர் கொஷினாக கேட்டிருக்காங்க. ஃபிஃப்டீன் மார்க் கொஷினை பொறுத்த வரைக்கும் யூபிஎஸ்சி மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் நம்மளுக்கு மூணு பேஜ் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. சரி, இந்த டாப்பர் மூணு பேஜுமே எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது தவிர வந்துட்டு இந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து ரெண்டு காம்பனண்ட் வந்து கேட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் கொஷின் நம்ம சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பேப்பர் ஒன்ல வேர்ல்டு ஜாகிரபி காம்பனண்ட்லேருந்து பிக் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ டைரெக்டாக ஆன்சர் உள்ளார போயிடலாம். Recently India's released its Arctic policy. அதாவது இந்த டாப்பர் வந்து இன்ட்ரடக்ஷன் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் லிங்கேஜோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்துட்டு ஒரு ஃபோர் லைன்ஸில் எழுதியிருக்கிறாங்க. ஸோ கிளியராக வந்துட்டு structure of the answer writing விசிபிளாக இருக்குது. பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் சப்ஹெட்டிங் அப்ரோச்சில் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு சப்ஹெட்டிங் வந்துட்டு ஆர்டிக் ரீஜன், அதாவது வந்துட்டு இந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸை பற்றி வந்துட்டு ஃபஸ்ட்டு சப்ஹெட்டிங்கில் அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. செகண்ட் சப்ஹெட்டிங் அப்படின்றதுல வந்துட்டு என்விரான்மெண்டல் அண்ட் சோஷியல் இம்பேக்டை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கொஷின்லேயுமே ரெண்டு செக்மெண்ட்டு தான் இருக்குது. இவங்களும் கரெக்டாக வந்துட்டு ரெண்டு சப்ஹெட்டிங் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. சரி, இப்போ இன்ட்ரடக்ஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கூட இவங்க லிங்க் பண்ணி எழுதிருக்கிறதுனால இவங்களுக்கு ஈஸியாக ஒன் மார்க் கிடைச்சிரும். கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா looking at the significance of Arctic not just India but countries across the world must act responsibly. இது கொஞ்சம் சம்மரைஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. இதையுமே கரண்ட் அஃபேர்ஸ் கூட லிங்க் பண்ணியிருந்தாங்கன்னா ஒன் மார்க் கிடைச்சிருக்கும். சரி, பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு காம்பனண்ட்டாக எழுதியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் காம்பனண்ட்ல வந்துட்டு இந்த டயக்ராம் வரைஞ்சிருக்கிறாங்க. எப்பயுமே வந்துட்டு நான் ஜாகிரபி கொஷின்ஸ்க்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கம்பல்சரியாக சொல்றது என்னன்னா, டயக்ராம் எழுதாம ஜா டயக்ராம் வரையாம ஜாகிரபி ஆன்சர்ஸ் ப்ரெசென்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ டயக்ராம் வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணும் ஜாகிரபி ஆன்சர்ஸில். ஸோ இந்த டாப்பர் வந்துட்டு ஒரு டயக்ராம் வரைஞ்சிருக்கிறாங்க. அதுலேயும் வேர்ல்டு மேப்பில் ஆர்டிக் ரீஜன் எந்த ஸ்பெசிஃபிக்காக எந்த லாட்டிடியூட்ல வருது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி வரைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு இவங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு ஆஃப் ஏ மார்க் எக்ஸ்ட்ரா கிடைச்சிரும். இது தவிர வந்துட்டு ஃபர்ஸ்ட் சப்ஹெட்டிங்கில் கீவேர்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக ஏழு பாயிண்ட் எழுதியிருக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு ஆஃப் மார்க்குன்ற விதத்தில் மூன்றரை மார்க் ஈஸியாக கிடைச்சிரும். செகண்ட் சப்ஹெட்டிங் பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் எழுதியிருக்காங்க. அதில் நிறைய சப் பாயிண்ட்ஸும் ப்ரெசென்ட் பண்ணி கீவேர்ட்ஸ் எல்லாத்தையுமே அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பருக்கு நாலு பாயிண்ட்டுக்கு ரெண்டு மார்க் கிடைச்சிரும்.
ஸோ ஓவரால் இந்த பர்டிகுலர் ஆன்சரில் இன்ட்ரடக்ஷனில் ஒரு மார்க்கு, கன்க்ளூஷனில் half a mark, body of the ஆன்சரில் first சப்ஹெட்டிங்க்கு four mark, second சப்ஹெட்டிங்க்கு ரெண்டு மார்க்கு, ஸோ ஆறு மார்க்கு. அண்ட் இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் one and half mark. So மொத்தமாக வந்துட்டு செவன் அண்ட் ஆஃப் மார்க்ஸ் எடுத்துருக்கிறாங்க இந்த ஃபிஃப்டீன் மார்க்கில். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு one of the maximum mark. நம்ம வந்துட்டு ஃபிஃப்டீன் மார்க்கர் கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்மளுமே டார்கெட் பண்ணலாம். சரி, என்னென்ன அட்ராக்டிவான விஷயம் இந்த டாப்பர் பண்ணியிருக்காங்கன்னா, நான் ஜென்ரலாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது ஃபிஃப்டீன் மார்க்கரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பாயிண்ட் மினிமம் ப்ரெசென்ட் பண்ணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். இந்த டாப்பரை பாருங்கள், ஃபஸ்ட்டு சப் ஹெட்டிங்க்கு ஏழு பாயிண்ட்டு, செகண்ட் சப் ஹெட்டிங்க்கு நாலு பாயிண்ட்டு, ஓவரால் இவங்க லெவன் பாயிண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. இது தவிர வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷன் கரண்ட் அஃபேர்ஸ் லிங்கேஜில் எழுதிக்கலாம். டயக்ராம்ஸ் வந்துட்டு எங்கெல்லாம் யூசேஜ் பண்ண முடியுமோ அதை எஃபெக்டிவாக பண்ணணும். இவங்களுடைய மார்க் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியில் ஜிஎஸ் பேப்பர் ஒன்ல குறிப்பாக வந்துட்டு டூ ஃபிஃப்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. ஒரு கொஸ்டினுக்கு அஞ்சரைலேருந்து ஆறு மார்க் வரைக்கும் ரஃபாக எடுத்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன இம்பார்ட்டன்ட் லேர்னிங்ஸ் இந்த ஆல் இந்தியா ரேங்க் ஒன் சக்தி துபேலேருந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer குறிப்பாக எல்லா டாப்பர்ஸுமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆல் இந்தியா ரேங்க் ஒன்றும் குறிப்பாக வந்துட்டு அதை வந்துட்டு இப்போ ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அண்ட் வா ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரைட்டிங்கில் introduction, conclusion, current affairs லிங்கேஜில் பண்ணிடலாம். பாடி ஆஃப் the ஆன்சரை சப்ஹெட்டிங் கம் பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சில் நம்ம எழுத ட்ரை பண்ணணும். டயக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் ஜாகிரஃபி மாதிரியான கொஷின்ஸ்க்கு, அதுலேயும் குறிப்பாக வேர்ல்டு ஜாகிரஃபிக்கு வேர்ல்டு மேப்பை முடிஞ்ச அளவு வரையறதுக்கு ட்ரை பண்ணணும். அண்டு கரண்ட் அஃபேர்ஸை எந்த அளவு எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணணும். அப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு வேர்ல்டு மேப்ல இருந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ண ட்ரை பண்ணணும். இதெல்லாம் பண்ணாலே வேர்ல்டு ஜாகிரஃபியில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக் ஃபாலோ பண்ணுறப்போ உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ் இல்லை ஃபீட்பேக் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி அது மூலியமாக வந்துட்டு நம்ம மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்லையும் ஃபர்தராக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you students.